ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் வைரலாக போயிட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியாது, பட் பயங்கரமாக போயிட்டுருக்கு. என்னென்னா இதை கேட்டவுடனே நம்மளுக்கே பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னென்னா இந்த டான்ஸ் மாரத்தான் அப்படின்ற ஒரு விஷயம் போச்சு. அதில் எல்லாருமே எஸ்பெஷலி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, மாயாவை தவிர. மாயாவும் ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, ஆனால் அது வந்துட்டு அந்த கேரக்டருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை அவங்க பண்ணாங்க. மற்றபடி எல்லாருமே சூப்பராக பண்ணாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் bigboss என்ன பண்ணாருன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணார். ஆனால் வந்து அவங்க வந்து அந்த கேஷை வந்து மாற்றிக்கிட்டதுனால வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு காலையிலுக்குள்ளே அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் சேர்ந்து கலந்து பேசி யார் யாருக்கு வந்து திரும்ப கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதில் வந்து நிக்சனுக்கு தான் அதிகப்படியான அந்த அமௌண்ட் வந்துச்சு, சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து bigboss என்ன பண்ணார்னா அடுத்த ரவுண்டு உங்களுக்கு இருக்குது, இதில் வந்து நீங்களாக வந்து ஒரு மூணு பேரை வெளியேற்றணும், மீதி பத்து பேர் தான் இதில் வந்துட்டு கலந்துக்க போகிறீங்க, ரெண்டு ரெண்டு பேராக மோத போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாரு. அதில் வந்து அர்ச்சனாவும் விக்ரமும் மோதி இருப்பாங்க, அதுக்கப்புறம் விஷ்ணுவும் தினேஷும் மோதி இருப்பாங்க, நிக்சனும் விஜயவர்மாவும் மோதி இருப்பாங்க, Poornima வும் Vichithra வும் மோதி இருப்பாங்க. செம்ம மாதம் இருந்துச்சு. அதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை வந்து நம்ம கவனிக்கவே இல்லை, சரிங்களா? என்னன்னா அந்த Nixon வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். நம்ம விஜயவர்மா வந்துட்டு அந்த டப்பாங்குத்து பாட்டுக்கு வந்துட்டு இவரால் ஆட தெரியாத மாதிரி வந்து ஒரு மாதிரி ஆடிருப்பார். எனக்கு கூட ஒரு டவுட் இருந்துச்சு, ஒரு வேளை இவர் ஃபோக் டான்ஸ் பண்ணி அவர் பழக்கமானதால இதெல்லாம் அவருக்கு ஒழுங்காக வரல போல இருக்குன்னு நினச்சா அது உண்மை கிடையாது. அங்கே என்ன நடந்திருக்குன்னா விஜயவர்மாவை கூப்பிட்டு மாயா வந்துட்டு இந்த மாதிரி நிக்சனுக்கு ஆப்போசிட்டாக நிக்சனுக்கு ஆப்போசிட்டாக அங்கே பண்ணாதீங்க, அங்கே வந்து Nixon வின் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அந்த விஷயத்த இன்னைக்கு கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோடில் குறும்படமாக போட்டு மாயாவையும் Poornima வையும் வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, பட் இந்த இன்ஃபர்மேஷன் இப்போ வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதை நம்ம இன்னைக்கு நைட் வர எபிசோடில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பட் இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய புதுசாக இருக்குது. ஆனால் இந்த விஷ விஷயத்தை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. ஏன்னா விஜய் ரொம்ப பயங்கரமான ஒரு டான்ஸர். அவர் அன்னைக்கு வந்துட்டு பயங்கரமாக ஆடவே இல்லை, கொஞ்சம் வந்து ஸ்டேஜை கொடுத்துட்டு அவர் ஆட வச்சு இவர் பார்த்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இது உண்மைதான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இன்றைக்கி கமல்ஹாசன் அவர்கள் Poornima வையும் மாயாவும் வெளு வெளு வெளுத்திருக்காருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உண்மையாச்சுன்னா செம மாதம் இருக்கும், பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இது உண்மையாக இருக்குமா இல்லை கட்டுக்கதையாக இருக்குமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.